श्रीमदनन्त श्रीविभूषित अप्पललक्ष्मी नरसिंहराजा। जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्ड श्रीविजयी भव। श्रीविद्याधरि राधसुरेखा श्रीराखीधर श्रीपादा। जय विजयी भव दिग्विजयी भव श्रीमदखण्ड श्रीविजयी भव।
மகாகணாதிபதியே நமஹ, மகா சரஸ்வதியே நமஹ, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாய நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஜெய் குருதத்தா. ஸ்ரீசக்கர தத்த க்ஷேத்திரம் காஞ்சிபுரம். உலகத்திலவே முதல் முதலாக பரிபூர்ண தத்தாவதாரமான ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரோட பஞ்சலோக விக்கிரகம் வர இருக்கிறது. இந்த நல்ல காரியத்துல எல்லாரும் தத்த பக்தர்கள் எல்லாரும் கூட வந்து பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரோட ஆனபடி அவரோட விக்கிரகம் 16 அடியில செய்ய சொல்லி ஆக்ஞை மேற்கு இது வந்து நடக்குது. இந்த 16 அடி விக்கிரகத்தை எதனால அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற 16 கலைங்கள் வந்து நம்ம ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரோட 16 அடி விக்கிரகத்து முன்னாடி உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த 16 கலைங்களும் ஸ்ரீபாத வல்லவருக்குள்ள போய் சேர்ந்து அங்கிருந்து நமக்கு ஜீவன் முக்தி அடையறதுக்காக சுவாமி வந்து இங்க 16 அடி விக்கிரகத்துல வந்து உட்கார போறாரு. இந்த அதிருஷ்டம் மறுபடி இந்த கலியுகத்துல நமக்கு கிடைக்கிறது ரொம்ப பாக்கியம். இந்த பாக்கியத்துல வந்து எல்லாரும் பங்கு எடுக்கணும். எல்லாரும் அந்த பாக்கியம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரோட 16 அடி விக்கிரகத்துக்கு எல்லாரோட பங்கு இதுல இருக்கலாம். எப்படின்னா ஸ்ரீவல்லபரோட பஞ்சலோக விக்கிரகம், இதுல வந்து பஞ்சலோகங்கள் வந்து தங்கம், வெள்ளி, இலியம், காப்பர், இந்த மாதிரி 5 தாத்துகளோட ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரோட விக்கிரகம் செய்யப்படுது. அதனால பக்தர்கள் எல்லாரும் உங்க யாராருக்கு என்னென்ன விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி இங்க வந்து இந்த தெய்வ காரியத்துல நீங்க வந்து பங்கெடுக்கலாம். தனமூலியமாவோ இல்லைன்னா வஸ்து ரூபமாவோ இங்க வந்து ஸ்ரீபாத வல்லபருக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணலாம். இந்த விக்கிரக பிரதிஷ்டையிலும் வந்து எல்லாரும் பங்கெடுத்து ஸ்ரீபாத வல்லபரோட பரிபூர்ண அனுகிரகம் அடையணும்ன்ட்டு வேண்டிக்கிறேன். ஜெய்.